Hi friends, welcome to Arun's terrace garden. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம புது வருடத்துக்கு தேவையான காய்கறிகளை பறிக்கலான்னு வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா மல்பரி பழம் அருமையாக கொத்து கொத்தாக காய்ச்சிக்கிட்டு இருக்கு. பார்க்கவே நல்லா அழகாக இருக்குங்க. இதை நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு க்ரோ பேக் இருந்தாலே போதும், அருமையாக வளர்க்க முடியும். இதோட பயன்களை அடுக்கிக்கிட்டே போகலாங்க. மெயினான பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் சர்க்கரை அளவை குறைக்குதுங்க. அது மட்டும் இல்லை, நோய் எதிர்ப்பு திறனை அதிகரிக்குது. நோய் எதிர்ப்பு திறனை அதிகரித்தாலே எந்த வியாதிகளும் வராது. இதை முடி உதிர்வுக்கு, அதுக்கப்புறம் கண் எரிச்சலுக்கு பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் இதில் நார்ச்சத்து இருக்கிறதுனால நம்ம வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் இதை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டு வரலாங்க. இந்த மல்பரி பழத்தை வச்சு ஏகப்பட்ட உணவு பண்டங்கள் தயாரிக்கலாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பாயாசம், பழக்கூட்டு, பழரசம், ஜாம், ஜெல்லி, பிஸ்கட்டு, கேக்கு வகைகள், ஐஸ்கிரீம் கூட செய்யலாங்க. இந்த பழத்தை இதை மாதிரி அமுக்கி பார்த்தீங்க அப்படின்னா பீட்ரூட் கலரில் வருங்க. டேஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிரேப்ஸ் இருக்குல்ல, கிரேப்ஸ் மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் முக்கியமான குறிப்பு என்னென்னா நல்லா பழுத்ததுக்கப்புறம் தான் பறித்து இதை சாப்பிட்ணுங்க. இதோட வளர்ப்பு முறையை பற்றி செப்பரேட்டாக வீடியோ கொடுத்துருக்கோம், பார்த்து இதை வீட்டிலேயே வளர்த்து இதோட பயனை பெறுங்க. அடுத்து நம்ம மாடி தோட்டத்தில் கொடை மிளகாய் ரெண்டு காய்ச்சிருக்கு. இந்த ரெண்டு கொடை மிளகாயும் நம்ம புது வருடத்துக்கு கட் பண்ணி எடுத்துப்போம். பார்க்க நல்லா அழகாக இருக்குது பாருங்கள், ஏதோ டிசைன் பண்ணது மாதிரி இருக்குங்க. அடுத்து நம்ம வேலூர் முள்ளு கத்திரி ஒன்று இருக்குது, அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துப்போம். சாம்பாரில் போட்டோம்னா இதோட டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொத்து கத்திரிங்க, இங்கே நல்லா கொத்து கொத்தாவே காய்ச்சிக்கிட்டு இருக்குது. இதில் ஒரு நாலு கத்திரிக்காய் இருக்குது, இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துப்போம். இது எல்லாமே ஒரு டுவெல் கிராஸ் டுவெல் க்ரோ பேக்கில் தான் இருக்குது. இன்னும் பெரிய க்ரோ பேக்கில் வச்சோம்னா இதோட ஈல்டு இன்னும் நல்லாவே இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃபிஃப்டீன் கிராஸ் ஃபிஃப்டீன் க்ரோ பேக்கில் வச்சுருக்கோம். அதனால இதோட ஈல்டு அப் அதுக்கப்புறம் அந்த காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாகவே இருக்கும். அதாவது நான் பொதுவாக சொல்கிறது, க்ரோ பேக்கோட சைஸ் கொஞ்சம் பெருசாக வச்சிங்கன்னா கொஞ்சம் ஈல்டு அதிகமாக எடுக்கலாம். க்ரோ பேக் சைஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா ஈல்டு கம்மியாக தான் இருக்கும். இது வந்து பச்சை கத்திரிக்காய், இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துப்போம். இதையும் நம்ம சாம்பாருக்கு பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பச்சை வெள்ளை வரி கத்திரிக்காய் ரெண்டு இருக்குது, அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துப்போம். எல்லாமே நம்ம சாம்பாருக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுண்டைக்காய் இருக்குது. இந்த சுண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் கேனில் தான் வச்சுருக்கோம். வாட்டர் கேன்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொத்து கொத்தாவே காய்க்குது. ஏன்னா சுண்டைக்காய் வந்து பெரும்பாலும் நிறைய பேர் இந்த மாடி தோட்டத்தில் வளர்க்க முடியுமா, இது சவாலாக இருக்கும் அப்படிம்பாங்க. மாடி தோட்டத்தில் எளிமையாக வளர்க்கக்கூடிய ஒரு காயில் சுண்டைக்காயும் ஒன்று தாங்க. இப்போ சாம்பாருக்கு ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது நம்ம பொரியலுக்கு தேவையான கோவக்காயை நம்ம பறிக்க போகிறோங்க. ஆமாம், மாடி தோட்டத்தில் முக்கியமாக வளர்க்க வேண்டிய காய் அப்படின்னா இந்த கோவக்காய் தாங்க. ஏன்னா வருடம் முழுக்க காய்ச்சிக்கிட்டே இருக்குங்க. இப்போ ஏதோ ஒரு காய் உங்கள்கிட்ட பொரியலுக்கு இல்லை அப்படின்னா மேலே போனீங்கன்னா ஒரு பத்து காய் இருக்கும், நம்ம பறிச்சுட்டு வந்து பொரியல் பண்ணிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு காய்க்கக்கூடியது. வெயில் காலத்துலேயும் காய்க்கும், மழை காலத்துலேயும் காய்க்கும். இது அன்சீசன் காய் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இப்போ நிரந்தரமாக நம்மளுக்கு ஒரு காய் வேணும் அப்படின்னா இந்த கோவக்காயை சொல்லலாங்க. இந்த கோவக்காயை பற்றி செப்பரேட்டாக நான் வீடியோ கொடுத்துருக்கேன், அதை பார்த்து வளங்க. ஏன்னா எந்த கோவக்காய் செடி வளர்க்கணும் வளர்க்கக்கூடாது அப்படின்னு டீட்டெயிலாக நம்ம ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம், அதை பார்த்து வளருங்க. இதோட நாற்று வந்து நர்சரியில் கிடைக்குதுங்க. நீங்கள் வாங்கி வச்சாலே போதும், அருமையாக வளர்ந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் கட்டிங்ஸ் போட்டு நிறையா வளர்க்க ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ எவ்வளோ கோவக்காய் நம்ம பறிச்சிட்டு இருக்கோம் பாருங்கள். ஒரு இருபது கோவக்காய் இருந்தாலே போதும், ஒரு குடும்பத்துக்கு தேவையான பொரியல் ரெடி பண்ணிடலாம். அடுத்த அறுவடைக்கு தக்காளி ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இந்த பக்கம் நீட்டு கோவக்காய் இருக்குங்க. இதை சாப்பிட்டு பார்த்தா சும்மா வெள்ளேரி பிஞ்சு மாதிரி இருக்குங்க. பச்சையாகவே சாப்பிட்லாம். சும்மா ரெண்டு ரெண்டு சாப்பிட்டா போதும், சுகருக்கு அவ்வளோ நல்லது.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நல்ல கசப்பாக இருக்கக்கூடிய மிதிப்பாகலை அறுவடை பண்ண போகிறோங்க. இந்த மிதிப்பாகற்காய் வெயில் காலத்தில் செம போடு போடுங்க. ஏன்னா மற்ற கொடி காய்கறிகள் அவ்வளோவா வராது. ஆனால் இந்த மிதிப்பாகற்காய் மட்டும் வெயில் காலத்தில் நல்லாவே வரும். மழை காலத்தில் தான் இதில் ஒரு பூச்சி மாதிரி வந்து அதை அரிச்சு விட்ரும் இலையெல்லாம். ஆனால் வெயில் காலத்தில் அந்த பிரச்சனை இருக்காது. இந்த மிதிப்பாகற்காயெல்லாம் அதுவே விழுந்து முளைச்சது தான். சும்மா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓரமாக வேலிக்காலில் ஏறுற மாதிரி நம்ம ஒரு செட்டப் மட்டும் பண்ணி விட்டாலே போதும், அழகாக அது பாட்டுக்கு டெய்லி கூட நீங்கள் அறுவடை பண்ணிக்கிட்டே இருக்கலாங்க. இதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்த பச்சையோட பச்சையாக ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கும். அது பழுத்ததுக்கு அப்புறம் தான் அங்கே காய் இருந்ததே நம்மளுக்கு தெரியுங்க. அடுத்து இங்கே காராமணி பயிர் போட்டிருக்கோங்க. வெயில் காலத்தில் இந்த காராமணி பயிர் செம்மையாக வரும். அதனால் இந்த காராமணி பயிரை போட்டிருக்கோம். இதுக்கு வந்து மீன் அமிலம் ட்ரீட்மெண்ட் தாங்க. மீன் அமிலம் மட்டும் கொடுத்தாலே போதும், செம்மையாக வளர்ந்து காய் காய்க்க ஆரம்பிச்சிடும். அடுத்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்டு கீரை மிச்சம் விட்டது இருக்குங்க. அதையும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துப்போம். ஆல்ரெடி நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த கீரை அறுவடை பண்ணியாச்சு. இது வந்து வெள்ளை கீரை, வெள்ளை தண்டு கீரை, பால் கீரைன்னு சொல்லுவாங்க. அந்த கீரை தான் நம்ம வந்து கடையிலுக்கும் பயன்படுத்திக்கலாம், நம்ம சாம்பார் வைக்கவும் பயன்படுத்திக்கலாங்க. இப்போ கீரையும் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிறையா மிளகாய் வந்து நம்ம பறித்ததுக்கு அப்புறம் நிறையா வந்து பார்த்திங்கன்னா பழுத்து போயிடுச்சு. இதை பறித்து மிளகாய்த்தூள் அரைக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்த போகிறோங்க. அதனால் இதில் உள்ள எல்லா மிளகாயும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மிளகாயின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு செடியில் பறிச்சது தாங்க. இந்த செடியில் நல்லா காஞ்சே போயிடுச்சு. இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மிளகாயை பொறுத்தளவுக்கு முக்கியமாக கவனிக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபங்கஸ் வந்த மிளகாயை நம்ம பயன்படுத்தவே கூடாது. அதை பயன்படுத்தி மிளகாய் தூளும் அரைக்கக்கூடாதுங்க. ஏன்னா பல நோய்களை உருவாக்குமா. அதை மட்டும் நம்ம கவனத்தில் வச்சுக்கணுங்க. இதை மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பறித்து நல்லா காய வச்சு நம்ம டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வாங்குகிற மிளகாயோட சேர்த்து மிளகாய் தூள் அரைச்சும் நம்ம பயன்படுத்திக்கலாங்க. இப்போ நம்ம சாம்பார், பொரியல், வறுவல், கடையலுக்கு தேவையான காய்கறிகள் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து ஒரு முக்கியமான கீரையை அறுவடை பண்ண போகிறோங்க. இது என்ன கீரை அப்படின்னா முடக்கத்தான் கீரைங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நிறைய கொடி படர்ந்துருச்சுங்க. இது எல்லாமே இந்த பழச்செடி மேலே ஏறிடுச்சு. இந்த பம்பளி மாசு, ஸ்டார் ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் இங்கே சப்போட்டாலாம் வச்சுருக்கோம். அது மேலே ஃபுல்லாக படர்ந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நைட்டு வந்து இதை வந்து நம்ம சூப்பராக தோசை சுட்டு சாப்பிட போகிறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மூட்டு வலிக்கு ஒரு சிறந்த மருத்துவ குணம் கொண்ட ஒரு கீரை அப்படின்னா இந்த முடக்கத்தான் கீரை தாங்க. இதை பறித்து அடையாக சுட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா தோசை சுட்டு சாப்பிட்லாம். நம்ம நார்மலாக தோசை மாவுலேயே வந்து பார்த்திங்கன்னா இதை அரைச்சி ஊற்றிட்டு அப்படியே சுட்டு சாப்பிட வேண்டியதாங்க. சட்னி மட்டும் ஒரு கார சட்னி வச்சுட்டிங்கன்னா போதும், அருமையாக சாப்பிட்லாங்க. இப்போ ஒரு அருமையான மாடித்தோட்ட அறுவடை எடுத்தாச்சு. இதை வச்சு நம்ம புது வருடத்தை கொண்டாடுவோம். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you friends, happy gardening.